எனக்கு அதாவது <Civ Indian> <Smills> எனக்கு ஏ என் வயசை அதுக்கு தான் வயசுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க ஏ வீட்டில் மாடியில் ஒரு ரூம் கட்டலாம்னு முடிவு பண்ணேன் ஒரு கொத்த வேலை வேலை இல்லை ஒரு நாள் நான் என்ன பண்ணேன் கடத்தருக்கு போயிட்டேன் கடத்தருவுக்கு போனேன்னா நேரம் ஆகிட்டு கடத்தருவுக்கு போனீங்க கடத்தருக்கு போயிட்டு நேரம் ஆகிட்டு ஒரு மணி ஆகிட்டு திரும்பி வர்றதுக்கு அந்த வேலை இருந்த கொத்தனார் கீழே இறங்கி வந்து எங்கேயா போனே இவ்வளவு நேரம்னு கேட்குறான் எனக்கு ஆத்திரமா போச்சு நீயா யா சொல்லணும் எனக்கு என்னை கேட்குற நான் எங்கே போனா உனக்கு என்ன இல்லையா மூணு கம்பி வேணையா அது இல்லாமல் வேலை நின்று போயிருக்கு கொஞ்சம் தான் நீ தான் சம்பளம் கொடுக்க போற வேலையே பார்க்கல காலையிலேருந்து உன்னை தேடி தேடி பார்க்குறேன் காணும் இப்போ தான் வர்றேன் சரி இப்போ என்ன செய்யணும் மூணு கம்பி வேணும் டென் எம்எம் கம்பியில் ஒரு மூணு வேணும் டென் எம்எம் கம்பி மூணு கம்பி மூணு கம்பி வேணும் இது மூணு வாங்கி எப்படி தூக்கிட்டு வர்றது தட்டை ரிக்ஷாவில் போடுறதா அது போய் என்னென்ன யோசனை பண்ணிக்கிட்டு நான் போகிறேன் வந்தது வேற வேர்த்து ஊத்துது மயக்கமாக இருக்கு போய் அந்த ஒன் டூவீலர் டூ வீலரில் போய் அப்படி திரும்பினேன் அந்த இடத்துல ஒரு கேள்வி ஒரு எழுபத்தஞ்சி வயசு இருக்கும் அங்க நான் என்ன சொல்றேன் ஒரு கிழவினதுக்கே நீதிபதி இந்த சிரிப்பு சிரிக்கிறீங்களே நான் சிறு வயசா இருந்தா என்ன சிரிப்பு சிரிப்பீங்க அது என்ன பண்ணுச்சு ஐயான்னு நான் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வண்டியே கிட்ட போனே என்னம்மா உங்க பேச்சினா எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு எப்படி இருக்கும் இப்போ கம்பி எப்படி வாங்குறது எப்படி தூக்கிட்டு வர்றது வெயில் வேர்த்து ஊத்துதேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற போது இது வந்து உங்க பேச்சுனா ரொம்ப பிடிக்கும் ஆடா ஏமாணி போமா அப்படின்ட்டு கிளம்புனேன் டக்குன்னு அந்த அம்மா ஒரு செய்தி சொல்லிச்சு பாருங்க என்னை விட எங்க சித்ராவுக்கு உங்க பேச்சுனா உயிருச்சு வந்தி ஆப் பண்ணிட்டேன் ரெண்டு ரெண்டு எழுபத்தஞ்சு ஒரு வசதி இல்லாதவன் ஒரு பெரிய அழகு இல்லாதவன் ஒன்றும் இல்லாதவன் இது எல்லாம் இருக்கிறவன் ராவணன் நம்ம ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணுங்க அதுக்காசம் நான் சொன்னேன் உங்கள் ஊர் எங்கேம்மா இருக்குதுன்னு கேட்டேன் அது சொன்னிச்சே இந்த ஒரு அடையாளம் சொன்னிச்சு இங்கே போய் அப்படி போய் அப்படி போய் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போகணும்னு சொல்லுது இதுக்கு அவனுக்கு கம்பி வாங்கிட்டு கொண்டு கொடுக்கணும் வெயில் ஜாஸ்தியாக இருக்குது எல்லாம் தெரியுது சார் அத்தனையும் தெரியுது அந்த சித்ராங்கிற பேர் வந்த உடனே நீ பின்னால் உட்காருமான உட்காந்துச்சு அழைச்சிட்டு போயிட்டேன் போய் கொண்டு ஐயே இந்த இடையில இடையில இது நினைப்பு வருது போனால் கொத்தனார் திட்டுவார் கொள்வார் அவன் திட்டலாம் திட்டிட்டு போகிறான் போ சித்ராவை எப்போ பார்க்க போகிறான் அப்படின்னா அப்படியே உண்மையை சொல்கிறார் பாருங்க உண்மைன்னா நான் வெக்கம் இல்லாமல் சொல்கிறேன் தான் வைக்கத்தோட கேட்டுக்கிறேன் இல்லை இல்லை அவ்வளோதான் நம்ம சொல்லலாம் அதுக்கு மேலே என்ன ஆச்சு போனேன் போய் அந்த வீட்டுக்கிட்ட போனோடனே அந்த அம்மா ஏறி முன்னாடி போச்சு நான் பின்னாலே போய் பார்க்குறேன் ஒருத்தரை காணும் வீட்டில ஆமாம் சித்திரான்னு சொன்னிச்சே ஒன்று தீ இல்லையே அப்படின்ட்டு பார்த்து அது சொன்னிச்சே அந்த அம்மா உட்காருங்க சார் இந்த சித்திரை வளைச்சிட்டு வந்துடுறேன் உட்காருங்க சரின்னு பார்த்துட்டு போகலான்ட்டு உட்காந்து கிடைக்கணுன்னா சித்ரா சித்ரான்னு சத்தம் போட்டுக்கிட்டு உள்ளே போச்சு போனது அங்கேருந்து அழைச்சிட்டு வருது சார் சித்ராவை அதால் நடக்க முடியல இப்படி கையை இப்படி கொடுத்து மெதுவாக தள்ளிட்டு வருது கை கை தாங்கலாம் கை தாங்கலாம் கை தாங்க மெதுவாக நடக்குது இதுவே தடுமாத்தம் அதான் இது போய் அதை தாங்கிட்டு வருதுன்னா எப்படி இருக்கும்னு பார்த்துக்கணும் கொண்டாந்து நாக்கால்கிட்ட கொண்டாந்து உட்கார வச்சா அது உட்கார முள்ள பொத்துன்னு விழுவுது சொன்னிச்சு இதான் சித்ரா எங்க அக்கானுச்சு நான் சொன்னேன் நல்ல பொண்ணம் விடு இருங்க காப்பி சாப்பிட்டு போகலாம் காப்பி பிளவே வேணாம் இதே போதும் விடு என்ன நான் போகிறேன் அப்படின்னு டக்குன்னு இந்த சித்ரா சொன்னிச்சு பாருங்க கொஞ்சம் இருங்க ஐயா கொஞ்சம் இருங்க ஐயா எங்கள் அத்தை சென்னையிலேருந்து வந்துருக்கு அதுக்கும் உங்கள் பேச்சுனா ரொம்ப பிடிக்கும் குளிச்சுக்கிட்டு இருக்கு இப்போ வந்துடும் நீயே போதும்மா உங்கள் அத்தை வேண்டாம் நான் என்ன சொல்கிறேன் எனக்கு வயசு எண்பத்தி ரெண்டு வயசு எண்பத்தி ரெண்டு ஆ ஒரு ஆட்சி இல்லை அதிகாரம் இல்லை ஒன்றும் இல்லை அவன்கிட்ட ஆட்சி இருக்கு அதிகாரம் இருக்கு அவன் சொன்னதை கேட்க ஆள் இருக்கு அவ்வளவு இருக்கு இந்த ஆசை அவனுக்கு வந்ததே போய் தப்புங்கிறீங்களே எப்படி நான் என்னது ஒரு ராஜா என்ன செய்யணும் மக்களை நல்லா ஆட்சி செய்யணும் செஞ்சாலும் இந்தியா சரி இது என்னடா இது ஒரு சும்மா இடையில உள்ள ஒரு பொழுதுபோக்கு அவ்வளோதான் அதுக்கு போய் நீங்கள் இவ்வளவு பெரிய குற்றம்னு சொல்லி சொல்கிறது என்னால் ஒத்துக்க முடியல அப்படி அவனை வந்து குற்றம்னு சொன்னீங்கன்னா ஒரு ஊரில் ஐம்பது பேர் இந்த குற்றத்துக்கு ஆட்படுவாங்க முடிஞ்சு போன கதைக்கு அவன் செத்தான் இவன் செத்தான்னு வரிசையாக சொல்றேன் எல்லாரும் செத்து போயிட்டான்னு சொல்ல வேண்டியதானே எல்லாரும் செத்துட்டான் அதான் உண்மை அவன் செத்தானே அப்ப என்னாச்சு இவன் போருன்னா அப்படிதான் சாவான் போருன்னா எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருக்க மாட்டான் எல்லாரும் போய் போய் சாவான் ராவணனே செத்து போயிட்டான் அப்புறம் அவன் செத்தான் இவன் செத்தான்னு ராவணனே இறந்து போயிட்டான்ல அப்புறம் இந்திரன் சித்து செத்தானே அது பண்ணான் அதிகாயனுக்கு ஏன் பேர் அதிகாயனுக்கு ஏன் பேர் வச்சேன்னு கேட்குறாங்க கிட்ட ஏன் இவனுக்கு அதிகாயன்னு பேர் வச்சேன்னு ராவணன் அதுக்கு என்ன தெரியுமா பிரிதோர் இந்திரன் இன்மையால் பேர் அதிகாயன்னா இன்னொரு இந்திரன் இருந்தால் இவன் இந்திரஜித்து டூன்னு இருப்பான் இந்திரஜித்து டூ ஒரு இந்திரந்திரனாக இருந்தான் என் மகன் ஒருத்தன் ஜெயிச்சிட்டான் இன்னொரு இந்திரன் இருந்திருந்தா இவனும் ஜெயிச்சிருப்பான் பிரிதோர் இந்திரன் இன்மையால் பேர் அதிகாயன் ஒவ்வொருத்தரையா செத்து போயிட்டாங்களே எல்லாரும் செத்துட்டாங்களே போர்க்களத்தில் ஒப்பாரி வைக்க கூடாது போர்க்களத்தில் ஒப்பாரி வைக்க கூடாது அவன் ராமன் அனுமன் இவன் கும்பகர்ணன் சொன்னான் விதி நின்றது பிடர் பிடித்து உந்துகின்றது பொன்றுவன் பொன்றினால் புலன்கள் தோழியை நன்றன நாயக விடு இது சொல்கிறான்ல யார் சொல்றா கும்பகர்ணன் சொல்றான் இப்ப இவன் என்ன பண்றான் சொல்லிட்டு சண்டைக்கு போவாமல இருந்தான் கும்பரேன் சொன்ன விதி நான் என்ன அனுப்புது நான் வந்து எதுக்கு போகிறேன்னு தெரியுமா சாப்பிட்றதுக்காக போகிறேங்கிறான் பொன்றுவன் அழிவேன் பொன்றினால் நான் செத்துட்டேன்னா நீ விளை விட்டு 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 சௌரியமாயிரு அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அதாவது என்ன சொல்கிறான் அவன் எல்லாம் என்ன செய்வானுவன்னு கேட்டீங்கன்னா கண்ணை வச்சு போவானுவான் அந்த காலத்தில் கண்ணு வச்சுருவான் ஓட்டை விட்டுருவான் அதுக்குள்ளே நுழையணும்ல வீட்டுக்குள்ளே உள்ளவன் முழிச்சுக்கிட்டு இருக்கானா தூங்குறனான்னு எப்படி தெரியும் ஒரு கால் முழிச்சிக்கிட்டு இருந்தானா இவன் உள்ளே போனோன்னு பிடிச்சி கட்டி போட்டு அடிச்சிட்டான்னா அதுக்காக என்ன செய்வான் ஓட்டை விட்டதுக்கப்புறம் டக்குன்னு அவன் நுழைய மாட்டான் ஒரு குச்சியில் கறி பானை இருக்கு பாருங்கள் அதை கோத்து உள்ளே விடுவான் தலை வர்ற மாதிரி தெரியும் கண்ணங்க இருட்டில் அங்கே இருக்கிறவன் ஆள் வாங்கிட்டான்டான்னு ஓங்கி அடிப்பான் பானை உடஞ்சவனே இவன் ஓடிடுவான்

அப்ப அவன் சொல்றான் விதி நின்றது பிடர் பிடித்து உந்துகின்றது விதினா எது சார் விதிங்கிறதுக்கு ஏதாவது அர்த்தம் உண்டா நடந்து முடிஞ்ச அப்புறம் சொல்றது தான் விதி சார் உடம்பு சௌகரியமா ஆகுமா சார் அது விதியை பொறுத்திருக்கு எப்படி செத்தான்னா விதி அதாம்மா சௌகரியம் ஆகிட்டா அதான் விதிமா இவன் ஒன்றும் சொல்ல மாட்டேன் விதின்னு ஒன்றும் கிடையாது எது நடக்குதோ அது விதி சொல்லி இல்லையா அதானே விதிங்கிறது எங்கள் வீட்டில் கிளம்பி செத்து போச்சு சார் நூற்றி ஏழு வயசு அது சாகிற போது யாருக்காவது வருத்தம் இருக்குமா இருந்துச்சு நூற்றி ஏழு வயசில் ஒரு கிளம்பி செத்தா வீட்டில் யாருக்காவது வருத்தம் இருக்குமா ஒரு இருபது வருஷமா அது போட்டு பாடாத பாடுபடுத்தி போய் சேர்ந்தது அப்பாடா முடிஞ்சது கிளம்பிக்கும் விடுதலை நமக்கும் விடுதலை பாடுபட்டவங்களுக்கும் ஒரு விடுதலை இல்லையா எல்லாம் முடிஞ்சு போச்சு எங்கள் சொந்தக்காரன்லாம் வந்திருந்தவெல்லாம் என்ன பண்ணுறான் ரெண்டு நாள் கழித்து உட்காந்து பேசுகிறான் நான் முடிஞ்சதுக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு இப்போது யாராவது ஒருத்தர் வீட்டில் இருக்கணும் ஏன்னா துக்கம் கண்டுக்க சில பேர் வருவாங்க ரெண்டு நாள் நாலு நாள் கழித்து வருவாங்க அவங்களுக்கெல்லாம் சரி சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும் யார் இருக்கிறது எல்லோரும் ரெண்டு நாள் நாலு நாள் லீவு போட்டு வந்திருக்காங்க போயிட்டாங்க அப்போ ஒருத்தர் எங்கள் சித்தப்பா சொன்னார் நீ இருடான்னார் என்ன நாங்கள் தான் ஊருக்கு போகிறோம் நீ இருந்தார் ஏன்ப்பா நீங்கள்லாம் பெரியவங்க நீங்கள் போகிறீங்கிறீங்க என்ன இருக்க சொல்கிறீங்களே என்ன அதுக்கு எங்கள் சித்தப்பா சொன்னார் அது வர்றவனுக்கெல்லாம் ஒரே செய்தி திரும்ப திரும்ப சொல்லணும் அது ஒன்னால தான் முடியும் ஏய் நான் அது என்ன நான் அப்படி சொல்கிற ஆளான்னு அதை விட பதினெட்டு வருஷமாக ஒரே புஸ்தகத்தை படம் நடத்திட்டு இருக்கேன் விளையாணி சரி இப்போ என்னாச்சு நான் இருக்கணும் அது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு அது ஒரு பெரிய கலை எங்கள் ஊர்லலாம் அப்படி உங்கள் ஊரில் எனக்கு தெரியாது திண்ணையில் உட்காந்துருக்கணும் எதுக்கு வித்தலை சீவெல்லாம் வச்சு விபூதி பூசியிருக்கணும் அதாவது குளிச்சிட்டு வந்ததாக ஒரு அர்த்தம் இந்த விபூதியை நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணியில் குழைச்சி பூசிட்டோம்னா ஒரு நாலஞ்சு நாளைக்கு தாங்கும் நாலு நாள் நாலு நாள் ஓடும் ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை குளித்தா போதும் அது தள்ளிட்டு நான் அந்த மாதிரி வச்சுக்கிட்டு உட்காந்துருவேன் தான் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வந்த மாதிரி இருக்கும் எங்கள் இருந்து நாலாவது வீட்டில் ஒரு ஆள் இருக்கான் சார் அவன் அன்னைக்கே வந்திருக்கலாம்ல அவன் நாலு நாள் கழிச்சு வரான் வரும்போது எப்படி வர்றான்னு கேட்டிங்கன்னா அதுதான் முடிச்சிடலாம் அதுக்குள்ளே முடிச்சிடலாம் வந்தால் ஒரு துண்டை எடுத்து வாயில் வச்சுக்கிறான் சார் அது எதுக்கு துண்டு வச்சானோன்னு எனக்கு அது வரைக்கும் தெரியாது அன்னைக்கு தெரியுது துண்டை வச்சுக்கிட்டு தம்பின்னான் வாங்கண்ணே பாட்டி அவனுக்கு செத்தது யாருன்னே இன்னும் தெரியல பாட்டி தானான்னு கேட்குறேன் பாட்டி தான் உட்காருங்க தாத்தா பாட்டி தான் உட்காருங்க அடுத்த கேள்வி கேட்பான் என்ன கேட்குறான்னா என்ன பண்ணிச்சுமா என்ன பண்ணிச்சுன்னா நூற்றி ஏழுக்கு ஏதாவது பண்ணணுமா நூற்றி ஏழு ஆனதே காரணம் தான் இவன் என்ன கேட்குறான் என்ன பண்ணிச்சுங்கிறான் இப்போ இவனுக்காக நம்ம ஏதாவது சொல்லி ஆகணும் இல்லையா அதோட நான் சொன்னேன் இந்த பக்கம் வலிக்குதுன்னு சொல்லிச்சு சும்மா நானாக சொல்கிறேன் இந்த பக்கம் வலிக்குதுன்னு சொன்னிச்சு எங்கள் ஊரில் ஒரு டாக்டர் இருந்தேன் அவர்கிட்ட எல்லாம் கொண்டு காமிச்சாச்சுங்க அது அதுதான் விதிகிறது நான் அவர் பேரை சொல்லாமல் இருந்திருக்கலாம் அந்த டாக்டர் பேரை சொல்லாமல் இருந்திருக்கலாம் சொல்லிவிட்டேன் அவன் வந்தவன் கேட்குறான் அவர்கிட்ட ஏன் காமிச்சிங்க அவர் டாக்டர் இல்லையே யமனுக்கு ஒரு ஏஜென்ட் மாதிரிலாம் வேலை சொல்லிட்டு நான் அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது என்ன மாதிரி பண்ணிட்டான் தெரியாத இவர் பேரை சொல்லிட்டமேனுட்டு ஏங்க அவருக்கு என்னன்னா யமனுக்கு ஏஜெண்ட்டுக்கு அப்போ நீங்கள் வேறு என்ன செய்யலாம்னு சொல்கிறீங்க நூற்றி ஏழு இங்கே வலிக்குதுங்குது நம்ம என்ன செய்யலாம்னு நீங்கள் சொல்கிறீங்க ஏன்னா அடுத்த ஆளுக்கு சொல்லலாமேன்னு நான் கேட்குறேன் அவன் இங்கே அவன் சொல்கிறான் தஞ்சாவூர் கொண்டு காட்டியிருக்க வேண்டியதானே தஞ்சாவூருக்கு தஞ்சாவூருக்கு அழைச்சிட்டு போய் எதை நூத்தி ஏழு ஏழு நூற்றி ஏழை நூற்றி எட்டில் அழைச்சிக்கிட்டு போய் நூற்றி எட்டுன்னா அது சரியா கொண்டு போனா அது போற வழியிலேயே முடிஞ்சு அங்கே கொண்டு போறதா இங்க இதெல்லாம் இவனுக்கு ஆசை தஞ்சாவூர் கொண்டு போயிருக்க வேண்டியதானே என்ன சரி அடுத்த ஆளுக்கு வச்சுக்கிறேன் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆள் வந்தா சார் நான் அந்த டாக்டர் பேரை சொன்னதில் என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா அந்த டாக்டர் அது மாதிரி ஒரு டாக்டர் தான் அவர் ஒருத்தருக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடுறேன் ஒருத்தருக்கு ரொம்ப சீரியஸாக போச்சு அவர் பையன் என்ன பண்ணால் தந்தி கொடுத்தான் சொந்தக்காரவங்களாம் தந்தி கொடுத்தான் ஒரு இருபது முப்பது பேர் வந்துட்டாங்க நெருங்கின சொந்தக்காரன் அவருக்கு முடிய மாட்டேங்க எடுத்துக்கிட்டே வந்தவன் உழாவது சரி போயிட்டு அப்புறம் வரலான்ட்டு போகலாம்ல அவனும் போக மாட்டேங்கிறான் இவரும் போக மாட்டேங்கிறாரு அவனும் போக மாட்டேங்கிறான் பணம் மட்டும் இருக்கு இருபத்தஞ்சி பேருக்கு முப்பது பேருக்கு வச்சுட்டு தினம் மூணு வேலை சாப்பாடு போடுறோன்னா எவ்வளவு செலவாகும் ஒரு வாரம் ஆச்சு சாக மாட்டேங்கிறாரு இவனும் இருந்து ஒரு தெரியா பார்த்துட்டு போயிடுவோங்கிறான்னு உங்களை தவிர போக மாட்டேங்கிறான் அதில் வந்தவன் ஒருத்தன் சொல்கிறான் தினம் இட்லி போடாதீங்க நாளைக்கு பூரி போடுவோம் பூ இட்லியா தின்னு நாக்கு செத்து போச்சு அவள் பார்த்தான் என்னடா இதுக்கே என்னால் முடியல உனக்கு பூரி வேறையாக போடணுண்டா அப்படின்னு ஏண்டா தந்தி கொடு ராத்திரியில் இல்லை சார் இப்படி போகிறான் தெருவில் அலைகிறான் அடுத்த வீட்டுக்காரன் பார்த்தா என்னென்ன ஏன் என்னவான் கவலையாக இருப்பியே என்னான்னு அப்போ அது மாதிரி தந்தி கொடுத்துட்டேன் எல்லாம் வந்துட்டானுவோ போக மாட்டேங்கிறானுவோ அவரும் போக மாட்டேங்கிறாரு அவனு ஒன்றும் போக மாட்டேங்கிறான் என்ன பண்ணுறது தெரியல பணம் போயிட்டே இருக்குப்பா நான் சொல்றபடி செய்யலாமே நம்ம டாக்டர் காமிச்சிருக்கலாமே அவன் கேட்டான் காமிச்சா உடனே உடனே இல்லைன்னா கைராசி அவருக்கு பேரு கேட்பான கையை தோட்டம் மேல என்ன அப்படி சொல்றீங்க நூறு ரூபா சரி மறுநாளைக்கு அழைச்சிட்டு போய் டாக்டர் ஒரு ஒரு வாரமா இப்படியே எழுத்துக்கிட்டு இருக்க போக மாட்டேங்குது எங்கள் அடுத்த வீட்டுக்காரர் தான் அப்புறம் உங்கள்கிட்ட காட்டலான்னு ஒரு யோசனை சொன்னாரு நான் அதோட வந்தேன் கொஞ்சம் நீங்கள் பார்த்து ஒரு ஏற்பாடு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கு சொன்னார் எத்தனி நல்லா இப்படி இருக்குன்னாரு ஒரு வாரமா இவ்வளவு நாள் என்ன கிழிச்சியா அன்னைக்கே வர வேண்டியது தானே அன்னைக்கு வந்து அன்னைக்கு ஒரு வாரம் செலவு மிச்சம்னா சொல்கிறான் சொல்கிறான் எனக்கு தெரியாது அவர் சொன்னவனுதான் எங்கள் ஞாபகம் வந்துச்சு கண்டாய்க்கு அப்படின்னு என்னதான் அப்படி வச்சு இந்த கையை அப்படி தொட்டு பார்ப்பாரு பார்த்துட்டு அந்த ஆள் என்ன சொல்கிறான்னா தூக்கிட்டு போட்டு முடிஞ்சு போச்சு அவர்கிட்ட வந்த கேஸ் எதையும் அழைச்சிக்கிட்டு போகணும்னு சொல்றது இல்லை அவர் வாயால் தூக்கிட்டு போ அதை தொட்ட உடனே போறதுனால அவருக்கு கைராசி டாக்டர்னு ஒரு பேர் வந்துடுச்சு அவர் பேரை நான் சொல்லி தொலைச்சேனா அவன் ஒரு நாள் அவர் என்ன பண்ணார் சார் மெட்ராஸுக்கு போயிட்டு வர்றார் வந்து நாகூரில் இருந்தால் போகலாம் வந்து இறங்குறாரு நான் வந்து இறங்கி முந்தி போகிறேன் இவர் பின்னாலேயே ட்ரெயினில் வர்றேன் நான் வந்துட்டேன் அவர் வந்ததே எனக்கு தெரியாது அவர் வேற கோச்சில் இருந்திருக்காரு நான் வேற வேற கோச்சு இறங்கி பின்னால் வந்தவர் என்னை பார்த்துட்டார் புலவரே என்னார் ஆகா அவர் சவுண்டு மாதிரி இருக்கே அப்படின்ட்டு சார் நான் வரேன் சார் அப்படின்னு இருங்க ஆனால் இவரை இவரை காலகால கால நேரத்தில் இவரை பார்க்குறது அவ்வளோ நல்லது இல்லைன்னு தெரியும் தெரிஞ்சு நான் போயிடலான்னு பார்க்குறேன் விட மாட்டேங்கிறேன் இருக்க எப்படி வீட்டுக்கு போவீங்கன்னார் நான் ஆட்டோ பிடிச்சிட்டு போயிடுவேன் சார் கார் ரொம்ப கார் வந்துருக்குல்ல கார் அது நாம் ஆராய்ச்சி கொண்டு உங்களை வீட்டில் விட்டுட்டு நான் போகிறேன் வீட்டில் விட போகிறீங்களா வீட்டுக்கே விட போகிறீங்களான்னு தெரிய சரினுட்டு போனேன் டிரைவரை பின்னால் உட்காருன்னார் என்னை முன்னாடி பக்கத்தில் உட்கார வச்சார் சார் அன்றைக்கி நடந்த ஒரு ஆச்சரியம் இப்படி போகும்போது எதுக்க இறந்து போன ஒருத்தரை தூக்கிட்டு வரானும் சார் அதை பார்த்துட்டு அவர் என்ன செஞ்சார் தெரியுமா இது எப்படி நடந்துச்சுட்டார் சார் அதாவது தான் ஊரில் இல்லாத போது நான் சொன்னேன் போனால் போது உடுங்கத்தார் வேற எவனா அந்த வேலையை பார்த்துக்கா போ இப்படி இருந்ததா அதே எப்படி எல்லாரும் வர்றவன் பூரா என்ன பண்ணுறான் சார் நான் சொல்கிறேன் அதுக்கு ஒரு மறு கேள்வி கேட்குறான் சார் ஏன் அதை செய்யலை இப்போ அவன் கேட்குறதெல்லாம் பார்த்தா எனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டால் பாட்டி செத்ததுக்கு துக்கம் கண்டு வந்த மாதிரி இல்லை அந்த பாட்டியை நான் ஏதோ பண்ணிட்டது மாதிரியும் அதுக்கு இவனுலாம் நீதி விசாரணைக்கு வந்தவன் மாதிரி கேள்வி கேட்டான் அடுத்தபடி ஒருத்தன் வந்தான் தம்பிண்ணா அதையே துண்டு வச்சுக்கிறது எதுக்குன்னு நான் தான் சார் கண்டுபிடிச்சேன் நூற்றி ஏழு செத்து போனதுக்கு எனக்கே வருத்தம் இல்லை அவனுக்கம் அவனுக்கு வருத்தமாக இருக்கும் ஆனால் துண்டு வச்சுக்கிட்டு வருத்தமாக இருக்கிறது மாதிரி பாட்டினா அப்படின்னு சொன்னால் துயரமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறான் இடையிலேயே சிரிப்பு வந்தாலும் வரலாம் தெரியாமல் இருக்கட்டாக தான் துண்டு வச்சு மறைச்சிக்கிறாங்கிறது எனக்கு அன்றைக்கி தான் நான் கண்டுபிடிச்சேன் அந்த விஷயத்தை அப்புறம் அடுத்தபடி ஒருத்தன் வந்தான் தம்பி பாட்டேனா பாட்டி தான் உட்கார் என்ன என்ன பண்ணிச்சுன்னா ஒன்றும் பண்ணலைன்னு அப்புறம் அவனுக்கு மேற்கொண்டு என்ன பேசுறேன்னு தெரியல அப்புறம் விதி முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் அது சரிதான் விடுங்கன்ட்டான் சார் எது சொன்னாலும் கேள்வி கேட்டானே விதி சொன்னா கேள்வி கேட்டானோ இல்ல அதுதான் அவன் சொல்றான் அத சொன்ன அதான் கும்பகரணம் இப்ப அந்த விதினா என்னன்னு தெரிஞ்சு வச்சா தெளிவா தெரியுதுங்க ஆகவே அவன் அவ்வளோ பேர் செத்தான் இவ்வளவு பேர் செத்தான் சோறாக்கணுன்னா சரியாக போச்சு விரவை வச்சு அடுப்பு கொ கொளுத்தி அதில் தண்ணியை வச்சு கொதிக்க விட்டு அரிசி இதெல்லாம் வேணும் எல்லாரும் செத்து போயிட்டான் அவ்வளோ தானேம் ஸோ அதுக்கு எதுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறீங்க சபாஷ் ஊர் காலத்துக்கு போனா சாவு தான் சாவான் அவனே செத்துட்டான் தலைவனே செத்துட்டான் ஆகையினால் ஒரு கொள்கையை வைத்து அடிப்படையாக வைத்து நடந்த சண்டையே தவிர உயிரோடு இருக்கிறதா மறுபடியும் நல்ல வாழ்க்கையை வாழ்வதாங்கிற பிரச்சனை இல்லை கொள்கையில் நிற்பதா இல்லையா கொள்கையில நின்றான் செத்தான் அவன்தான் ராவணன் என்பதை சொல்லி அமைகிறேன் நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நன்றி நண்பர்களே